சிவகங்கை மாவட்டத்தில் பாமாயில் எண்ணெய் தேவை அதிகரிப்பை கருத்தில் கொண்டு 248 ஹெக்டேர் பரப்பளவில் எண்ணெய் பனை நடவு செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதென மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி தெரிவித்துள்ளார். இச்சாகுபடியினை ஊக்குவிக்க தோட்டக்கலைத்துறை மூலம் தேசிய சமையல் எண்ணெய் இயக்கம் எண்ணெய் பனை திட்டத்தின் கீழ் இம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாரங்களிலும் 248 ஹெக்டேரில் எண்ணெய் பனை நடவு செய்யப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 9,000 ரூபாய் மதிப்புள்ள எண்ணெய் பனை கன்றுகள் 100% மானியத்தில் வயல்வெளிக்கே சென்று வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஹெக்டேர் நிலத்தில் 9 மீட்டர் இடைவெளியில் 143 எண்ணெய் பனை கன்றுகள் நடலாம். இச்சாகுபடியில் முதல் 4 ஆண்டுகள் வரை ஒவ்வொரு ஆண்டும் பராமரிப்பிற்காக ஒரு ஹெக்டேருக்கு 5,250 ரூபாயும் மற்றும் ஊடுபயிர் சாகுபடி செய்வதற்கு 5,250 ரூபாயும் என 10,500 ரூபாய் மானியமாக வழங்கப்பட உள்ளது. மேலும் இப்பயிருடன் ஊடுபயிராக மரவள்ளி, வாழை மற்றும் காய்கறி சாகுபடி செய்து பயன்பெறலாம் என கூறியுள்ளனர். மாவட்டத்தில் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் அதிகாரமாக்கல் திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்பும் மகளிருக்கு 25% மானியத்துடன் 10 லட்சம் ரூபாய் வரை வங்கிக் கடன் பெற்று மகளிர் பல்வேறு தொழில்கள் தொடங்கிட சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் நிலையான தயாரிப்புகள், ஊட்டச்சத்து நிரம்பிய உணவுப் பொருட்கள் தயாரிப்பு மற்றும் கைவினைப் பொருட்கள் தயாரித்தல் போன்ற தொழில்களுக்கு முன்னுரிமை அளித்து பல்வேறு தொழில்கள் தொடங்கிட திறன் மேம்பாடு பயிற்சிகளும் விற்பனைக்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மாவட்டத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் நீர்நிலைகளில் மீன் குஞ்சுகள் இருப்பு செயல் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. சிவகங்கை அருகே உள்ள இலந்தங்குடிப்பட்டி கண்மாய் பகுதியில் இத்துறையின் மூலம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நீர்நிலைகளில் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்தல் திட்டம் செயல்படுத்திட ஏதுவாக மாவட்டத்தில் 120 ஹெக்டேர் பரப்பளவில் ஒரு ஹெக்டேருக்கு 2000 மீன் குஞ்சுகள் வீதம் 2,40,000 மீன் குஞ்சுகள் இருப்பு செய்ய 2025 2026 ஆண்டிற்கு இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதன் தொடக்கமாக இங்கு தொடங்கப்பட்டுள்ளது. மாவட்ட அளவில் ஊட்டச்சத்து வேளாண் இயக்க திட்டத்தின் கீழ் 100% மானியத்தில் 76,200 காய்கறி மற்றும் கீரை விதை தொகுப்புகள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வேளாண்மை உழவர் நலத்துறையின் கீழ் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்க திட்டத்தின் கீழ் காய்கறிகள், பழங்கள், பயறு வகைகள், சிறுதானியங்கள் போன்ற பயிர்களின் மூலம் ஊட்டச்சத்து வழங்கும் நோக்கில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மக்களுக்கு நஞ்சற்ற காய்கறிகள் கிடைக்கும் விதமாக 100% மானியத்தில் காய்கறி பழச்செடி தொகுப்புகள் வழங்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் தோட்டக்கலைத்துறையின் சார்பில் 60 ரூபாய் மதிப்பில் 2 கிராம் தக்காளி, கத்தரி, வெண்டை, மிளகாய், கொத்தவரை, 3 கிராம் கீரை விதை என 5 கிராம் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்படுகிறது. அதேபோன்று பப்பாளி, கொய்யா, எலுமிச்சை ஆகிய பழச்செடிகள் 100 ரூபாய் மதிப்பீட்டிலும் 67 ரூபாய் மதிப்பில் புரதச்சத்து நிறைந்த மருத்துவ துவரை, காராமணி, தட்டைப்பயிறு 510 கிராம், அவரை 10 கிராம் உள்ளிட்ட 3 பயிர் வகைகள் அடங்கிய விதை தொகுப்பும் வழங்கப்படுகிறது. மாவட்ட அளவில் 6 வகை காய்கறி தொகுப்பு 45,000-உம், 3 வகை பழச்செடிகள் அடங்கிய தொகுப்பு 28,200-உம், 3 வகை பயறு தொகுப்புகள் 2,000 வரை 100% மானியத்தில் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு மாவட்ட அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாபெரும் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இப்போட்டியில் 174 சிறப்பு பள்ளி மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இம்மாணவர்களின் சிந்தனையில் உதித்த ஒவ்வொரு ஓவியமும் கலைநயத்துடன் திகழ்ந்தது. இப்போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வாழ்த்தி பாராட்டினார். மாவட்டத்தில் தமிழ் இணைய கல்வி கழகம் மற்றும் உயர்கல்வித்துறை ஆகியவைகளின் சார்பில் மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் அடிப்படையில் இம்மாவட்டத்தில் இவ்வாண்டிற்கான நிகழ்ச்சி சிவகங்கையில் மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியிலும், காளையார்கோவில் மைக்கேல் தொழில்நுட்ப கல்லூரியிலும் மற்றும் காரைக்குடியில் ராஜராஜன் பொறியியல் கல்லூரியிலும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் 900க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ் மரபு மற்றும் பண்பாடு பரப்புரைக்காக நம் தமிழர் நம் பெருமை என்ற தலைப்பில் சொற்பொழிவும் நடத்தப்பட்டது.